யோகா பண்ணிங்கன்னா உடல் நலமும் மனநலமும் ஆரோக்கியமாக இருக்கும்.
வீட்டில் பொண்டாட்டியோட சண்டை போட்டு யோகா பண்ணால் ரெடி ஆகிடுமா? இப்போ வெங்கட்லாம் வந்து பார்த்தோன்னா யோகா மாஸ்டராகவே மாறிடுவார். மனநலம் சரியாகுமா?
கண்டிப்பாக சரியாகும்.
மனநலம் சரியாகுமா?
கத்துக்கிறோம், கத்துக்கிறோம்.
நம்ம போகிறோம்.
மனசுக்கு மாத்திரை இருக்குங்களா?
மனசுக்கு என்ன படம் பேர் மாதிரி சொல்கிறாப்புல, மனசுக்கு
மாத்திரை இருக்குங்களா? மெடிக்கலில் போயிட்டு மாத்திரை வாங்க முடியுமா?
மனசுக்கு மாத்திரை.
மாத்திரை. ஆஹா ஆஹா, நோட் பண்ணிக்கோங்க அசிஸ்டன்ட் டைரக்டர்.
கிடையாது. அது யோகாவில் இருக்குது.
கிடையாது, யோகால இருக்கு. உங்களுக்கு 2 கல்யாணமாக இருந்தாலும் யோகா பண்ணுங்க. அதை உங்களோட 3வது மனைவியோட பண்ணும்பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கும். Okay, super. Monisha, யோகாவின் ஒரு பயன்பாடு சொல்லுங்க.
உடம்பு ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். கொஞ்சம் எனர்ஜிக்காக ஃபீல் பண்ணுவீங்க.
ஒரு 100 வருஷம், ஒரு 10 வருஷம் பண்ணுறதா ஃப்ளெக்சிபிலிட்டியில் வந்து நம்ம வந்து ஒரு சாரப்பாம்பு மாதிரி ஆயிடுவோம்.
கண்டிப்பாக.
சின்ன கேப் கிடைச்சாலும் பூந்து போயிடலாம்.
அவ்வளோதான்.
ஓ my God, நான் இப்போவே ஜன்னல் கம்பி வழியாக வெளில போயிட்டு டீ சாப்பிட்டு வருவேன் வீட்டுக்கு தெரியாமல். நான் ஒரு 10 வருஷம் யோகா பண்ணேன்னா நான் வந்து நான் தான் அந்த ஜன்னல் கம்பியே கை தட்டுறேன் அவருக்கு.
நீங்க தான் அந்த ஜன்னல் கம்பியே.